போர் நேரத்தில் எல்லாருமே தன்னோட ஒரு ஒரு கருத்தை பதிவு செய்வாங்க. போர் வேணும்னு சில பேர் சொல்லுவாங்க, போர் வேணாம்னு சொல்லுவாங்க. ஸோ போர் வேணாம்னு சொல்றதாலேயே வந்து ஒரு ஒருத்தன் வந்து ஒரு இந்திய தேச பற்றாளன் இல்லைன்னு கிடையாது. போர் வேணாம்னு சொல்றதுக்காகவே பேராசிரியர் லோரா சாந்தகுமார் அவர்கள் மீது SRM நிர்வாகம் வந்து ஒரு பணியிடை நீக்கத்தை முன்னெடுக்குது அப்படின்னா அது உண்மையிலே ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு விஷயமா தான் பார்க்கணும். மகாத்மா காந்தி வந்து என்ன சொல்லுவது? மகாத்மா காந்தி வந்து ஒரு அகிம்சாவாதி, சண்டை வேணாம்னு சொல்றாரு. அப்போ வந்து மகா மகாத்மா காந்தியை நம்ம வந்து ஒரு ஒரு இந்தியாவிற்கு எதிரான ஒரு நபராக நம்ம பார்க்க முடியுமா? இப்போ அதே போல பாகிஸ்தான்டையும் ராணுவ பலம் இருக்கும். பாகிஸ்தானுக்காக போர் நடக்குதுன்னா துணை நாடுகள் வந்து சண்டை போட வரும். karuppaattam நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா, பேராசிரியர் லோரா சாந்தகுமார் அவர் அவங்க வந்து SRM யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு ஒரு பேராசிரியராக பணிபுரிஞ்சிருந்தாங்க. அவங்கள வந்து பணியிடை நீக்கம் பண்ணாங்க. அது எதற்காக SRM நிர்வாகம் வந்து பணியிடை நீக்கம் பண்ணாங்கன்னா, போர் வேணான்னு சொல்லி Operation Sindoor நேரத்தில் அவங்க வந்து ஒரு ஒரு கருத்தை பதிவிட்டதுக்காக வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ஒரு கருத்தை பதிவிட்டாங்க. அதற்காக வந்து அவங்க வந்து பணியிடை நீக்கம் பண்ண போகிறாங்க. Operation Sindoor அது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக வந்து இந்தியா வந்து ஒரு ஒரு நடவடிக்கை முன்னெடுக்குது. அந்த நடவடிக்கை என்னவா மாறுது அப்படின்னா ஒரு போராக மாறுது. போர் நேரத்தில் எல்லாருமே தன்னோட ஒரு ஒரு கருத்தை பதிவு செய்வாங்க. போர் வேணும்னு சில பேர் சொல்லுவாங்க, போர் வேணாம்னு சொல்லுவாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு ஒரு போர் நடக்குது அப்படின்னா நிறைய பேர் சொல்ல தான் செய்வாங்க. சில பேருக்கு சண்டை வேணும்னு சொல்லுவாங்க, வேணான்னு சொல்லுவாங்க. இது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ போர் வேணாம்னு சொல்றதாலேயே வந்து ஒரு ஒருத்தன் வந்து ஒரு இந்திய தேச பற்றாளன் இல்லைன்னு கிடையாது. அதற்காக வந்து அவனை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு தேச விரோதி மாதிரி பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு ஒரு கடந்த ஒரு மே மாதத்துக்கு முன்னால் ஒரு நடவடிக்கை வந்து பேராசிரியர் லோரா சாந்தகுமார் அவர்கள் மீதான ஒரு நடவடிக்கையை முன்னெடுக்கிறாங்க SRM நிர்வாகம். அது என்ன நிர்வ என்ன விஷயம் பார்த்தோம்னா, Operation Sindoor குறித்து அவங்க வந்து ஒரு இந்தியா வந்து விமர்சிச்சதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்க அவங்கள வந்து ஒரு பணியிடை நீக்கம் பண்றாங்க. போர் வேணான்னு சொல்றதுக்காகவே பேராசிரியர் லோரா சாந்தகுமார் அவர்கள் மீது SRM நிர்வாகம் வந்து ஒரு பணியிடை நீக்கத்தை முன்னெடுக்குது அப்படின்னா அது உண்மையிலே ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு விஷயமா தான் பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்ன நடக்குது அங்கே SRM நிர்வாகத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே ஒரு abvp மாணவ குழு ஒன்று இருக்கு. அந்த மாணவ குழு வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்துருப்பாங்க போல. பார்க்கும்போது இவங்க வந்து அந்த Operation Sindoor நேரத்தில் இந்த மாதிரி போர் குறித்தான என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், கரண்ட் இருக்காது, குழந்தைகள் மீதான பா தாக்குதல்கள் நிகழும், ஸோ வந்து இந்த மாதிரியான போர்னால வந்து இந்தியா வந்து ஒரு ஒரு பெரிய பேரிழப்பை சந்திக்கும் அப்படின்னு. அப் அப்படின்னா போர் குறித்து நம்ம விமர்சிக்கிறதுக்காகவே பேராசிரியர் லோரா சாந்தகுமார் அவர் பணியிடை நீக்கம் பண் பண்றாங்க அப்படின்றதுக்காகவே அவங்க மேலே வந்து ஒரு நடவடிக்கை நம்ம எடுக்கிறோம்னா, நம்ம மகாத்மா காந்தி வந்து என்ன சொல்லுவது? மகாத்மா காந்தி வந்து ஒரு அகிம்சாவாதி, சண்டை வேணான்னு சொல்றாரு. அப்போ வந்து மகா மகாத்மா காந்தியை நம்ம வந்து ஒரு ஒரு இந்தியாவிற்கு எதிரான ஒரு நபராக நம்ம பார்க்க முடியுமா? அப்போ இங்க சண்டை வேணாம் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு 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 பெண்ணுடைய விஷயத்தை வந்து பார்த்தோம்னா ஒரு தாய்மை மனப்பான்மை. அது சண்டை வேணாம்னு சொல்றதுக்கு சில பேருக்கு சண்டை பிடிக்கும், சில பேருக்கு சண்டை பிடிக்காது. ஒரு ஒரு பெண்ணுடைய மனது எப்பவுமே ஒரு இலகுவான ஒரு மனதாக தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய நாடு வந்து பாதிக்கப்பட்டுறக்கூடாது, நம்மளுடைய நாடு ஒரு பேரழிப்பை சந்திச்சிடக்கூடாது, நம்மளுடைய நாட்டினுடைய குழந்தைகள் இருக்காங்க, நம்ம நாட்டில் பெண்கள் இருக்காங்க, முதியவங்க இருக்காங்க. ஒரு போர்னால என்ன பாதிப்பு? எப்படி வந்து இந்தியாவில்ட்ட இந்திய பெரிய ஒரு இராணுவ பலமும் ஒரு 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 ஆயுத பலமும் இருக்கோ, அதே போல் பாகிஸ்தான்டையும் இராணுவ பலம் இருக்கும். பாகிஸ்தானுக்காக போர் நடக்குதுன்னா துணை நாடுகள் வந்து சண்டை போட வரும். அப்போ இப்படியான நேரங்களில் போர் வேணாம்னு சொல்றது ஒரு ஒரு அறத்திலிருந்து சொல்லுவது தான் அது வந்து ஒரு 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 மனித இயல்பாகும். ஸோ வந்து எனக்கு தெரிஞ்ச பேராசிரியர் லோரா சாந்தகுமார்கள் வந்து ஒரு ஒரு கிறிஸ்தவர் ஒரு கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதாலேயே abvp அங்கே இருக்கக்கூடிய மாணவ குழுக்களால் அவங்க போட்ட ஸ்டேட்டஸை இது எடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மாணவ குழு வந்து ஃபேஸ்புக்கில் ஏதோ ஒரு ச சமூக வலைதளத்தில் போடுறாங்க. போட்டுட்டு அவங்கள வந்து நிறைய பேர் வந்து விமர்சிக்கிறாங்க. என்ன விமர்சிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி வந்து ஒரு தேச விரோதி, அவங்கள வந்து ஒரு நக்சல்னு சொல்லி சொல்றது, அவங்க ஒரு இடதுசாரின்னு சொல்றது, இப்படியான விஷயத்த சொல்லி பேராசிரியர் லோரா சாந்தகுமார் அவர்களை சுத்தி வந்து இந்திய தேசிய பற்றாளர்கள்னு சொல்லிக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பிஜேபி சேர்ந்தவர்களும் rss சேர்ந்தவர்களும் abvp சேர்ந்த குழுக்களும் சுத்தி அடிக்கிறாங்க. இது நிர்வாகத்துக்கு தெரிய வருது. நிர்வாகத்துக்கு தெரிய வருது வந்து நிர்வாக பிரச்சனையா மாறி என்ன ஆகுது அப்படின்னா, அவர்கள் வந்து விசாரணை கூப்பிடுறாங்க. மே எட்டாம் தேதி அவங்க வந்து பணி நீக்கம் செய்யப்படுறாங்க. மே எட்டாம் தேதி பணி நீக்கம் பணி பணியிடை நீக்கம் செய்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து நிறைய விசாரணை மேற்கொண்டு அவர்கள் வந்து பணி நீக்கம் செய்கிறாங்க. ஸோ இப்படியான ஒரு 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 பேராபத்து ஒரு பேராசிரியருக்கு நிகழுது அப்படின்னா, அதுவும் அவர்கள் வந்து ஏன் பேராசிரியர் லோ லோரா சாந்தகுமார் அவர்கள் இந்துவா இருந்தால் வந்து பிரச்சனை கிடையாதா? பேராசிரியர் லோரா சாந்தகுமார் லோரான்ற பேர் வச்சு அவங்க கிறிஸ்தவ சமூகத்தை இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அப்போ யாரு? இந்துவா இருந்து மாறினவங்க தான் இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள். ஸோ அவங்க எல்லா கருத்துக்களையும் சொல்வதற்கான உரிமை இருக்கிறது. போர் வேணாம்னு சொல்றது ஒரு மனித சமூகத்தினுடைய அறமாகும். SRM நிர்வாகம் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, அந்த மாணவ குழுக்களை கண்டித்திருக்கணும். ஏன்னா ஒரு பேராசிரியரை இந்த மாதிரி திட்டுவது, இந்த மாதிரி கொலை மிரட்டல் விடுப்பது அச்சமான ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி நகர்த்தி கொண்டு போகுது. ஒரு பேராசிரியருக்கு இந்த மாதிரியான ஒரு நிலையினா அங்க இருக்கக்கூடிய அப்போ மாணவனுடைய நிலை என்னவாகும்? இப்போ நிர்வாகம் மறுபடியும் லோரா சாந்தகுமார் அவர்களை பணியில் அமர்த்தி அந்த மாணவ குழுக்களை கண்டித்து ஒரு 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 கட்சி சார்ந்த மாணவ குழுக்களையோ இல்லை ஒரு ஒரு பிற்போக்கான கருத்துக்களை கொண்ட மாணவ மாணவ குழுக்களையோ கா கல்லூரிக்குள் அனுமதிக்காம இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் இதுபோல் கல்லூரிக்கு நடக்காம மறுபடியும் பார்த்துக்கணும். ஆனால் SRM நிர்வாகம் உண்மையிலே ஒரு ஒரு கல்லூரிக்குள்ள ஒரு பேராசிரியர் வந்து அவங்களால பணிபுரிஞ்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த கல்லூரிக்குள்ள எவ்வளோ ஞாபகங்கள் இருந்திருக்கும், அந்த மாணவர்கள்ட்ட அவங்களுக்கு எவ்வளோ தொடர்பு இருந்திருக்கும், அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்கிட்ட அவங்க வந்து எவ்வளோ வந்து ஒரு ஒரு நட்பு ரீதியிலான ஒரு ஒரு பழக்க வழக்கம் இருந்திருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு இந்த கல்லூரியை விட்டுட்டு இன்னொரு கல்லூரிக்கு போய் அவங்க பணிபுரிகிறாங்க அப்படின்னா அந்த கல்லூரி நிர்வாகம் அவங்களை எப்படி பார்க்கும்? ஏன்னா ஏற்கனவே ஒரு கல்லூரியில் இவங்க பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்காங்க, ஸோ மறுபடியும் இவங்க இவங்க இங்கே வந்து என்ன பிரச்சனை பண்ண மாட்டாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு ஒரு ஏன்னா எனக்கு தெரிஞ்ச லோரா அவங்களுக்கு பேராசிரியர் லோரா அவர்களுக்கு எந்த ஒரு அரசியல் பின்புலமும் கிடையாது, அவங்களுக்கு எந்த ஒரு அரசியல் சித்தாந்தமும் கிடையாது. அவங்களுக்கு என்னன்னா இந்த காசா, இந்த ஈழம், இது மாதிரியான போரில் போரில் நிகழ்ந்த விஷயங்களை பார்த்துருக்காங்க. அவங்க அங்கே உள்ள குழந்தைகளோட நிலை என்னவா இருக்கு, அப்போ அது அது போல நாமும் மாறிடக்கூடாது. ஒரு போர் நிகழ்ந்தா என்னவாகும்ன்ற ஒரு அச்சம் இருக்குல்ல, அது பின்னாடியே கணி கணிக்கிறது இருக்குல்ல, அதுல இருந்து தான் அவங்க எனக்கு சொல்லி தெரிஞ்சு சொல்லியிருப்பாங்களே தவிர மற்றபடி வந்து அவங்க வந்து இந்திய தேசியத்திற்கு எதிராகவோ இந்தியாவிற்கு எதிரான கருத்துக்களையோ அவங்க பதிவிடலை. ஏன்னா ஒரு ஒரு போர் வேணான்னு சொல்றதால யாரும் இங்கே வந்து இந்தியாவிற்கு எதிரான நபரை வந்து மாறிட மாட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, SRM நிர்வாகம் லோரா அவர்களை மறுபடியும் பணியில் அமர்த்தி அந்த மாணவ குழுக்களை கண்டித்து இது போன்ற விஷயங்கள் இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கணும். இதுதான் என்னுடைய விஷயம். நன்றி.